இருபத்தி சாரி பதினோராம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் முதல் நாம் வாசிக்க கேட்க போகிறோம். மைக்கில் ஒருத்தர் வாசிச்சா நல்லா இருக்கும். ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தி மூன்று முதல்.
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை
நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டேன்.
கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டு என்னவெனில், கர்த்தராகிய இயேசு
என்னவெனில், கர்த்தராகிய இயேசு
தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே
தாம் காட்டிக் கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு,
அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு, நீங்க வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிட்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது,
நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக விற்கப்படுகிற என்னுடைய சரீரமாயிருக்கிறது,
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
போஜனம் பண்ண பின்பு அவர் அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து,
போஜனம் பண்ணின பின்பு அந்தபடியே பாத்திரத்தை எடுத்து,
இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாய் இருக்கிறது,
இந்த பாத்திரம் என் இரத்தத்தினாலாகிய புதிய உடன்படிக்கையாயிருக்கிறது,
நீங்க இதை பானம் பண்ணும் போதெல்லாம்
நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார்.
என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள் என்றார். ஆ-
போதும். அல்லேலூயா. பாத்திரம்னு இருக்கா, பாத்திரங்கள்னு இருக்கா? பாத்திரங்கள்னு இருக்கா, பாத்திரம்னு இருக்கா? பாத்திரம்னு இருக்கு. இந்த பாத்திரத்திலே பானம் பண்ணும் போதெல்லாம். அதே போல அப்பங்கள்னு இருக்கா, அப்பம்னு இருக்கா? அந்தபடியே அவர் அப்பத்தையும் எடுத்து, அப்பத்தை எடுத்துட்டு இருக்கா, அப்பங்களை எடுத்துட்டு இருக்கா? அப்பத்தை எடுத்து. இன்னைக்கு கர்த்தருடைய பந்தியை குறித்து நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறது என்னன்னா, ஒரே அப்பத்தில் புசித்து ஒரே பாத்திரத்தில் பானம் பண்ணுவதுதான் சத்தியம். இன்னைக்கு அநேக ஊழியக்காரங்க என்ன பண்ணிட்டாங்க, சின்ன சின்ன கப்பா ரெடி பண்ணி அதுக்குன்னு ஒரு பெரிய ட்ரேயை வச்சு அதுக்குள்ள ஒரு ஒரு கப்பா கொடுத்து கொஞ்சம் கொஞ்சமா அதுக்குள்ள ஊத்தி, அதுக்கப்புறம் இந்த ஜவ்வரிசி கஞ்சி இருக்கு பாருங்க, ஜவ்வரிசி கஞ்சி எடுத்து இப்படி ஊத்தி, நாங்க சின்ன பிள்ளையா இருக்கும்போது கடையில போனாக்கா பத்து காசு கொடுத்தோம்னா அஞ்சு காசு கொடுத்தோம்னா ஒரு நைஸ் தருவோம். ரவுண்டா பச்சை கலர்ல, சிகப்பு கலர்ல, ரோஸ் கலர்ல, வெள்ளை கலர்ல எல்லாம் ஒரு ரவுண்டா ஒரு நைஸ் இருக்கும். அந்த ஜவ்வரிசி கஞ்சை அப்படி நைஸா ஊத்தி அப்படியே அதை பார்த்தா அதில் கொஞ்சம் இனிப்பு சேர்த்துருப்பான். அந்த நைஸ் எடுத்து அப்படியே அமுக்கி வாயில போட்டோம்னா கரைஞ்சிடும். இன்னைக்கு என்ன பண்றான் ஊழியக்காரன், அதை வாங்கிட்டு வந்து ரவுண்ட் ரவுண்டா கட் பண்ணி அதை டப்பாக்குள்ள போட்டு அதை வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அந்த திராட்சை ரசத்தை கொஞ்சம் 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 கொஞ்சமா ஊத்தி ஒரே அப்பத்துல பானம் பண்ண வேண்டியவன் பல ர- பாத்திரங்கள் பல பாத்திரங்களை உருவாக்கி, ஏன்னாக்கா இவன் குடிச்சதை அவன் குடிக்க கூடாது, அவன் குடிச்சது இவன் குடிக்க கூடாது, இவன் குடிச்சதை அவன் குடிக்க கூடாது, அவன் ஜாதி வேற இவன் ஜாதி வேற, அவனுக்கு ஜாதி வேற இவனுக்கு ஜாதி வேற, அந்த ஜாதிகாரி குடிச்சதை நான் குடிக்க கூடாது, இந்த ஜாதிகாரன் குடிச்சவன் குடிச்சதை அவன் குடிக்க கூடாது, இப்படிங்கிற பிரிவினை எண்ணத்தோட நம்மை ஒன்றுபடுத்துகிற கர்த்தருடைய பந்திய சகல ஜாதியினர் சகல கோத்திரத்தினர் சகல பாஷைக்காரரை தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஒன்றாக்குகிற அந்த திருவிருந்த இன்னைக்கு பலவாய் மாற்றி பிரிஞ்சு கிடக்குறானுவோ. உபதேசத்துல பிரிஞ்சிட்டானுவோ, சத்தியத்துல பிரிஞ்சிட்டானுவோ, போதனைகள்ல பிரிஞ்சிட்டானுங்க, சபை சபையா பிரிஞ்சிட்டானுங்க, ஒழுங்குகள்ல பிரிஞ்சிட்டானுங்க, ஐக்கியத்துல பிரிஞ்சிட்டானுங்க. இப்படி பலவிதமான பிரிவினைக்குள்ள இந்த கடைசி காலத்துல சபை சின்னாபின்னமா போகுது. ஜாதி பார்க்காத, ஜாதி பார்க்காத, ஜாதி பார்க்காதன்னு பேசுறவன் கர்த்தருடைய ஒரே அப்பத்தில் புசித்து ஒரே பாத்திரத்துல பானம் பண்ண மட்டும் ஏன் மறக்கிறான்? ஏன் மறுக்கிறான்? அது தப்பு தானே? அல்லேலூயா. ஏன் நாம் ஒரே பாத்திரத்துல எல்லாரும் குடிக்கிறோம்? ஏன் குடிக்கிறோம்? நாமெல்லாம் ஒன்று, இயேசு ஒன்று. இயேசுவானவர் தம் சொந்த ரத்தத்தை சிந்தினார். நாம் எல்லாரும் எல்லா ஜாதியினரும் ஆண்டவருடைய ரத்தத்தினால ஒன்றுபடுத்தப்படுகிறோம், ஒருமுகப்படுத்தப்படுகிறோம். அங்க ஜாதி இல்லை, மதம் இல்லை, கோத்திரம் இல்லை, குலம் இல்லை, அங்க எல்லாம் ஒன்று சேர்க்கப்படுகிறோங்கிறத காட்டதானே தேவன் நமக்காக ரத்தம் சிந்தி நம்மை அவருடைய பிள்ளைகளா மாற்றி இருக்கிறார். அதை நினைவூறும்படித்தானே நம்ம அதை செய்யறோம். இன்னைக்கு எப்படி ஒரு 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 இப்படி ஒண்ணு ஒண்ணு எடுத்து எடுத்து இப்படி நினைச்சு நினைச்சு வேலை வைக்கிறான். எப்படி அப்பம் பிரிஞ்சிச்சு, எப்படி பாத்திரம் பிரிஞ்சிச்சு. இன்னைக்கு இது ஒரு பெரிய கேடு கிறிஸ்தவ வாழ்க்கையில, கிறிஸ்தவ உலகத்துல. அல்லேலூயா. ஒரே அப்பத்துல ஒரே பாத்திரத்துல பானம் பண்றாந்தா அது உண்மையானது கர்த்தருடைய பந்தி, திருவிருந்து, அதுதான் ராப்போஜனம். இதை விட்டுவிட்டு தனித்தனி தனித்தனி தனியா பாத்திரம் வைக்கிறவன்னா அது திருவிருந்துல சேர் சேர் திருவிருந்துல சேர்வை ஆகாது. அது திருவிருந்துக்கு லாய்க்கு இல்லை. கர்த்தருடைய பந்திங்கிறது நம்மளை ஒன்னா சேர்க்கும். ஆமென், அல்லேலூயா. அன்னைக்கு பன்னெண்டு சீடர்களை உட்கார வச்சிருக்காரு.
ஒரே அப்பம் தான் இருந்துச்சு, அதை பிட்டார். இது என்னுடைய சரீரமாய் இருக்கிறது என்று சொன்னார். ஒரே பாத்திரமும் திராட்சை ரசமும் இருந்துச்சு, அந்த பாத்திரத்தை திராட்சை ரசத்தை ஊத்தினார். இது என்னுடைய ரத்தமாய் இருக்கிறது, புதிய உடன்படிக்கை. உடன்படிக்கை ஒன்னா நாளா? ஒண்ணுதான். இந்த உடன்படிக்கை பண்ணி இந்த ரத்த, இந்த அப்ப இந்த ரசத்தை எடுத்து நீங்க எல்லாரும் உங்களுக்குள்ள பங்கிட்டுக் கொள்ளுங்கள்னு எல்லாருக்குள்ளேயும் எல்லாருக்கிட்டையும் அந்த ஒரே பாத்திரத்தை தான் கொடுத்தார். அந்த அப்பத்தை பிட்டு நொறுக்கி தூளாக்கி ஆளுக்கு ஒரு துண்டு கொடுத்தாரு தவிர ஒரு நைஸ் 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 நைஸா தனித்தனியா பண்ணி கப்பு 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 கப்பா தனித்தனியா வச்சு என்னடா திருவிருந்து நடத்துறாங்க இன்னைக்கு. இது தவறு இல்லையா? ஒரே பாத்திரத்துல பானம் பண்ணக்கூடிய நம்ம இன்னைக்கு இதுலயே பிரியிறமே, இதுலயே இன்னைக்கு பிரிஞ்சு போகுது எல்லாம். ஜாதி பிரியுது, எல்லாமே பிரியுது. இப்படி பிரிவினைகளை நீக்கதான் இயேசுவானவர் உலகத்துல வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நாம எடுக்கிற திருவிருந்தானது ரெண்டு மூன்று விஷயங்களை செய்கிறது. ஒன்று, நம்மை அது ஒன்றுபடுத்துகிறது. ஜாதி, மதம், இனம், குலம், கோத்திரம் எல்லாவற்றையும் தக அகற்றி தகர்த்து நம்மை ஒரே தேவனுடைய பிள்ளைகளாக, ஒரே ராஜ்யத்தின் புத்திரராக மாற்றி. இரண்டாவது, இந்த கர்த்தருடைய பந்தி நம்ம இயேசுவை போல மாற்றுகிறது. அல்லேலூயா. இப்ப வெங்கடேசன் இருக்கார், அவருடைய மகனுடைய ரத்தம் எல்லாம் யாருடைய ரத்தம்? யார் ரத்தம்? தகப்பனுடைய ரத்தம். அல்லேலூயா. தகப்பனுடைய ரத்தம். அப்போ அதே போல நாமெல்லாம் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால இணைக்கப்படும் போது நம்ம தகப்பன் யாரு? இயேசு. இயேசுடைய ரத்தம் நமக்குள்ள வந்தா நம்மெல்லாம் யாரு? நம்மெல்லாம் எந்த ரத்தத்துக்குரியவர்கள்? இயேசப்பாவுடைய ரத்தத்துக்குரியவர்கள். இன்னைக்கு ஜாதி பிரிஞ்சு அந்த சாதிக்கு ஒரு சபை, இந்த சாதிக்கு ஒரு சபை, அந்த சாதிக்கு ஒரு சபைன்னு போகுதா? அப்படி போகுதுன்னா அங்க என்ன இல்லை? கிறிஸ்துவின் உண்மையான ஐக்கியம் இல்லை. அங்க தனித்தனியா ஒரே சபைக்குள்ள பாத்திரத்தை பிரிச்சுட்டானா அங்கேயே தேவனுடைய ஐக்கியம் ஒண்ணும் இல்லாம உடைஞ்சு போச்சு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நாம என்ன பண்ணணும்? ஒன்றுபட்டு வாழணும், ஒருமுகப்படுத்தப்பட வேண்டும். அது ரத்தத்தினால, இயேசு கிறிஸ்துவுடைய சரீரத்தினால மட்டும்தான் முடியும். ஆமென், அல்லேலூயா. இந்த உலகத்துல அம்பேத்கர் வந்து ஒன்று ஒன்று ஒற்றுமைக்காக பாடுபட்டார், நடக்கல. பல பல தலைவர்கள் தீண்டாமை ஒழிக்க ஆசைப்பட்டாங்க, நடக்கல.
பல பல தேசத்தார் வந்து தீண்டாமைகளை ஒழிச்சு ஒன்னாக்கணும்னு சொல்லி வெள்ளைக்காரங்கெல்லாம் வந்து பாடுபட்டாங்க, நடக்கல. இன்னிய வரைக்கும் இன்னிய வரைக்கும் ஒரு ஏரியாவில் கேள்விப்பட்டேன், அசனமாப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டமா அது வேற மாவட்டமான்னு தெரியல, அசனமாப்பேட்டை. அங்கே ஒரு பாஸ்டர், கவுண்டர் பாஸ்டர் இருக்கார், எனக்கு நண்பர் அவர். அவரு எல்லாரையும் ஒன்று சேர்த்து நடத்த முடியாம கவுண்டர்களுக்கு தனியாக சபை வச்சுட்டு இவருக்கு இங்க ஒரு தனியா வேற ஒரு வேற எல்லா மக்களுக்கும் தனி ஒரு சபை கட்டி நடத்துறாரு. வேற வழி இல்லை, எல்லா ஜனங்களும் சண்டை போடுறாங்க, நடத்துறாரு ரெண்டு சபையா. இன்னைக்கு அநேக இடங்கள்ல பல சபைகள் அப்படிதான் பிரிஞ்சிருக்கு. இன்னும் இன்ன குறிப்பிட்ட இந்த ஜாதிக்கு ஒரு சபை, அதுல வேற எந்த ஜாதியும் கொண்டு சேர்க்க மாட்டாங்க. அல்லேலூயா. இன்னைக்கு அநேக தலைவர்கள் அப்படிதான் ஆண்டவரை ஏத்துக்காம பின்வாங்கி போறாங்க. ஏ அங்க இருக்குடா ஜாதி, எங்க இருக்கு? கிறிஸ்துவுக்குள்ளேயே ஜாதி இருக்கு, கிறிஸ்துவுக்குள்ளேயே பிரிவினை இருக்கு. இவன் அவன் எல்லாம் ஒன்னா இருக்க மாட்டான், ஒன்னா சாப்பிட மாட்டாங்க. முன்னாலேலாம் ஒன்னா சாப்பிட்டாங்க. அல்லேலூயா. ஏற்கனவே பெரியார் திடல்ல நடந்த ஒரு சம்பவத்தை சொன்னேன் நான். பெரியார்கிட்ட போய் கேட்டாங்களா, அந்த மாதிரி ஒரு பத்து நாள் மீட்டிங் நடத்தணும். என்ன மீட்டிங்? கிறிஸ்தவ மீட்டிங், சுவிசேஷ மீட்டிங். அதெல்லாம் நடத்த முடியாது, ஒரு நாள் வேணா தரேன் நடத்திக்க, அதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு நான் ரெண்டாவது நாள் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு பெரியார் திடல், அவருடைய திடல். சரின்னு ஒரு நாள் மீட்டிங் கொடுத்தாங்க. ஒரு நாள் மீட்டிங் நடந்து முடிஞ்சிச்சு. இவர் மேலே இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அல்லேலூயா. பார்த்து இருந்துட்டு ரெண்டாவது நாள் போய், ஐயா இன்னொரு நாள் மீட்டிங், ஒரு நாள் மீட்டிங் இல்லை, இன்னும் ஒரு மாசம் மீட்டிங் கூட நடத்திக்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மீட்டிங்கை பார்த்துக்கிட்டே இருந்தாரு டெய்லி. நேரா திருச்சியில் அவருக்கு அடுத்த ஒரு மீட்டிங் சொன்னாரு, இங்க பார், ஒரு முக்கியமான உண்மையை சொல்றேன், எங்க ஆண்டவர் இருக்கிறாருன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன். அல்லேலூயா. அப்ப எல்லாரும் பாக்குறாங்க, ஏ என்னுடைய திடலை வந்து கிறிஸ்தவங்க வந்து என்ன கேட்டாங்க, கூட்டம் நடத்த கேட்டாங்க. நானும் கொடுத்தேன், ஒரு நாள் கொடுத்தேன். பார்த்தேன், அங்க எல்லாரும் ஒன்று போல துணி போட்டிருந்தான், வெள்ளை துணி. ஒன்று போல எல்லாருமே ஸ்தோத்திரம் பண்ணான், ஜபம் பண்ணான், பாட்டு பண்ணான். எல்லாரும் ஒரே பாயில உட்கார்ந்தான், ஒன்னோட ஒண்ணு ஒன்னா உட்கார்ந்தான். அங்க ஜாதி தெரியல, மதம் தெரியல, என்ன இனம்னு தெரியல, ஒன்னாவே சாப்பிட்டான். இவன் அவனுக்கு சோறு போட்டான், அவன் இவனுக்கு சோறு போட்டான், இவன் சோறு போடுமா அவன் சாப்பிட்டான், அவன் சோறு போடுமா இவன் சாப்பிட்டான். எல்லாரும் ஒரே பந்தியில உட்கார்ந்தாங்க. அங்கதான்டா கர்த்தர் இருக்கிறார், அங்கதான்டா உண்மையான கடவுள் இருக்கிறான், நான் எதிர்பார்த்தது இதுதான்டா. அல்லேலூயா. பெரியார் அங்க போய் சொன்னார். பாருங்க, இன்னைக்கு கிறிஸ்தவத்துக்குள்ள ஒரு பாத்திரத்திலேயே பிரிவினை வந்துருச்சு. அப்புறம் என்ன ஜாதி பிரி, ஜாதி பார்க்காத, ஜாதி பார்க்காதன்னு என்ன பேச முடியும்? அன்பானவர்களே, இன்றைக்கு தெரிஞ்சுக்கங்க, நம்மை ஒன்றாய் இணைக்கிறது தான் கர்த்தருடைய பந்தி. ஆமென். அல்லேலூயா.